ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில உங்களை சந்திப்பதுல மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. நிச்சயமாகவே இந்த நாளில தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலையில உங்களை உயர்த்தி கனப்படுத்துவாராக. இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ஏசாயா நாற்பத்தி ஒன்னாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிக்கும் போது, நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், உன்னை நீதியின் வலது கரத்தினால் தாங்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஒரு அருமையான வாக்குத்தத்த வசனத்தை ஆண்டவர் இந்த நாளில நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். ஒருவேளை பயத்தின் சூழ்நிலைகளில நீங்கள் கடந்து போய் இருக்கலாம். இந்த காரியத்துல என்ன ஆகுமோ என்று எதிர்பார்த்து காத்திருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே மகனே மகளே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அது மாத்திரமல்ல, திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்துவேன். நீ என்ன காரியத்துல சோர்ந்து போய் இருக்கிறாயோ, ஒருவேளை வேலையில ஒரு உயர்வு இல்லையே இல்லை என்ற சோர்வா, பலவீனத்துல ஒரு சோர்வா, பலவீனத்தோடு கூட நீங்க இருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், பலப்படுத்துவேன், நான் உன்னை பலப்படுத்தி என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நிச்சயமாகவே தேவன் இந்த நாளில அப்படிப்பட்ட காரியங்களை செய்து நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற, நீங்க பயந்திருக்கிற சூழ்நிலையில அவர் மாத்த வல்லவராய் இருக்கிறார். அவர் யாரை பார்த்து சொல்லுகிறார் என்றால், வேதத்துல அதே வசனத்துல எட்டாவது வசனத்தை வாசிக்கும் போது, என் தாசனாகிய இஸ்ரவேலே, நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே என்று சொல்லுகிறார். ஆண்டவர் தெரிந்தெடுக்க தெரிந்தெடுக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களோடு கூட நம்மோடு கூட பேசுகிறார். ஆண்டவருக்காய் பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை, ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்வீர்கள் என்றால் இந்த நாளில நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில போய்கொண்டிருந்தாலும் ஆண்டவர் உங்கள் வலதுகையை பிடித்து, பயப்படாதே மகனே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், திகையாதே, நீ போய்கொண்டிருக்கிற சூழ்நிலைகளில நான் அறிந்திருக்கிறேன், நான் உன்னை விடுவிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் இந்த நாளில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கலாம். நிச்சயமாகவே தேவன் உங்களை உயர்த்தி வழி நடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். ஆஹ் ஆண்டவர் இன்னுமாய் சொல்லுகிறார், உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் உன் வலதுகையை பிடித்து பயப்படாதே என்று சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். நிச்சயமாகவே கூட உங்கள் சூழ்நிலைகளை மாற்ற வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற ஆசீர்வாதத்தை அவர் தர வல்லவராய் இருக்கிறார். அவருக்காக பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை, ஆண்டவரையே சார்ந்திருக்கிற பிள்ளைகளாய் இருக்கும் போது நிச்சயமாகவே உங்களை பலப்படுத்தி உங்களுக்கு சகாயம் பண்ணி உங்களை ஆசீர்வதித்து உங்களை வழி நடத்துவாராக. ஒரு விஷயாய் கூட கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளில நாங்கள் பார்த்தது போல ஆண்டவரே, யார் யார் பயத்தின் சூழ்நிலைகளில ஆண்டவரே சோர்ந்து போய் வேதனையோடு கவலையோடு இருக்கிறார்களோ, இயேசுவின் நாமத்துல நீங்க அவர்களை திடப்படுத்துவீராக நாங்க ஜெபிக்கிறோம் அப்பா. அவர்கள் எந்த சூழ்நிலையில பயந்து போய் இருந்தாலும் ஆண்டவரே நீங்க அவங்க வலது கையை பிடித்து பயப்படாதே மகனே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று நீங்க சொல்லுகிறபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நீதியின் வலது கரத்தினால் அவங்களை தாங்குங்கன்னு செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அவர்களை திடப்படுத்துவீராக ஆண்டவரே. அவர்கள் எதிர்பார்த்திருக்கிற ஆசீர்வாதங்களை இந்த நாளில நீங்க அவர்களுக்கு கொடுத்து நீங்க அவர்களோடு கூட இருக்கிறீர் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். என்ன சூழ்நிலையில ஆண்டவரே கடந்து போய் கொண்டு இருந்தாலும் இயேசுவின் நாமத்துல அதிலிருந்து ஒரு விடுதலை, ஒரு ஆசீர்வாதம் உண்டாவதாக நாங்கள் செபிக்கிறோம். இந்த நாளில நீங்க அவங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுவதாக, அது பலிப்பதாக, அது ஆசீர்வாதமா இருப்பதாக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்படியே நீங்க அவர்களை ஆசீர்வதித்து உயர்த்தி பலப்படுத்தி கனப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். நீங்க அப்படி செய்து வழி நடத்துகிறபடியால உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே தேவன் இந்த நாளில உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக.